கோவை நகரில் இன்று மாலை அரை மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. தமிழகம் முழுவதும் கோடை வெயில் தகித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு கோவை மாவட்டமும் தப்பவில்லை. வழக்கமாக மே மாதங்களில் பிற மாவட்டங்களை விட குறைவான வெப்பமே நிலவி வரும் கோவை இந்த முறை மற்றும் மாவட்டங்களுக்கு போட்டியாக தினமும் நூறு டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டி வெப்பநிலை பதிவாகி வருகின்றது. இந்நிலையில் இன்று கோவை மாவட்டத்தில் மழை பெய்ய வாய்ப்பு உண்டு என வானிலை மையம் அறிவித்திருந்தது. இந்த சூழலில் இன்று மாலை அரை மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்தது. Kovai Ukkadam, town hall, racecourse, Peelamedu, Ganapathi, Masakkalipalayam, Puliyakulam, Ramanathapuram, Singanallur, Gandhipuram உட்பட நகரின் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு மழை பெய்ததன் காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோவையிலிருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் குழுவுடன் சக்திவேல்.